Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்னைக்கு தக்காளி பிரிஞ்சி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நான் ஐம்பது கிராம் ரீஃபைண்ட் ஆயிலும் ஐம்பது கிராம் நெய் விட்டுருக்கிறேன். ஜீரகம் தாளிச்சிருக்கேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலையை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு. வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கினோடனே அஞ்சு நல்ல பழுத்த தக்காளியிலேயே மீடியம் சைஸ் தக்காளியை உப்பு ஒரே குடமிளகா போட்டு வதக்குறேன். வெங்காயம் குடமிளகா வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கணும். குடமிளகா, பாசிமதி ரைஸு இரநூறு கிராம் பாசிமதி ரைஸை பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அந்த ரைஸ் பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி கூட சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து வச்சுருக்கேன். அந்த விழுதையும் இதில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், நல்லா தக்காளி விழுத அரிசியில் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். தக்காளி விழுது நல்லா வதங்கிடுச்சு. ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு டம்ளர் தேங்காய் பாலை ஊற்றி கொஞ்சமாக சீனி, தக்காளியிலே உப்பு மிளகாய் தூளும் போட்டேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணணும்.
குக்கரை மூடி ரெண்டு விசில் வந்துடுச்சு. அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சாச்சு. நல்லா சூப்பரான தக்காளி பிரிஞ்சி அருமையாக இருக்கும். பாத்திரத்தில் அடியே பிடிக்கல. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். தக்காளி அரைக்கும் போது மிளகாய் தூளையும் உப்பையும் போட்டு அரைச்சிக்கலாம்.